الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن خير الكلام كلام الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அருளாளன் அன்பு நிறைந்தோன் அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கின்றேன். உலகை படைத்து பரிபாலிக்கின்ற அல்லாஹ்வின் ரஹ்மத்தை நாடி அவனுடைய மக்ஃபிரத்தை தேடி அவன் இல்லமாம் பள்ளியிலே வந்தமர்ந்திருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், அவனுடைய கட்டளைகளை ஏற்று நடவுங்கள், அவன் தடுத்தவற்றை தவிர்த்துக் கொள்ளுங்கள் என்று எனக்கும் ஒருவருக்கொருவர் உதவி செய்ய வேண்டிய நிர்பந்தத்தில் தேவையை ஏற்படுத்தி படைத்திருக்கின்றனர். ஒருவருக்கொருவர் அவ்வப்போது தேவைகள் ஏற்படுகின்ற போது உதவிகள் செய்து கொள்வதை இபாதத்தாக மாற்றி இருக்கின்றான். அப்படியாக ஒருவருக்கொருவர் தங்கி வாழுகின்ற சூழலில் ஒருவருக்கொருவர் கடன் கொடுத்து உதவி செய்து கொள்ளும். ஒரு மனிதன் ஏதாவது ஒரு தேவைக்காக அவசரத்துக்காக இன்னொருவரிடம் கடனாக உதவி கேட்கின்ற திருப்பி தருகின்ற போது அவர் வாக்களித்த நேரத்தில் ஒப்படைக்க முடியாமல் போகின்ற சந்தர்ப்பத்திலே அவருக்கு தவணைகளை கொடுப்பதும் பொறுத்திருங்கள், விட்டுக் கொடுங்கள், வாய்ப்பை வழங்குங்கள் என்று சொல்லிவிட்டு வான் தஸத்தகு கைருல் லக்கும் இன் குன்தும் தஅலமூன், நீங்கள் கஷ்டங்களை விட்டு நீங்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறாரோ அவர் தன்னிடம் கடன் வாங்கியவர்களுடைய கடனை நீக்கிவிடட்டும் அல்லது அவருக்கு தவணை கொடுக்கட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். சஹீஹ் முஸ்லிமிலே இந்த ஹதீஸ் பதிவாகி இருக்கிறது. முழுவதும் மறுமை துன்பங்களிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்குரிய ஒரு வழியாக இஸ்லாம் சொல்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக சொல்கிறார்கள், தன்னிடம் கடன் பெற்றவருக்கு அதை திருப்பி ஒப்படைப்பதற்கு கால அவகாசத்தை கொடுக்கின்ற அல்லது அந்த கடனை மன்னித்து விடுகின்ற மனிதனை ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்கிறார்கள், உங்களிடத்திலே கடன் வாங்கி அதனை திருப்பி ஒப்படைப்பதற்கு வசதி இல்லாமல் சிரமப்படுகின்ற மனிதர்களை அந்த கடனை மன்னித்து விட்டால் அல்லாஹ் தஆலா உங்களுடைய பாவங்களை மன்னித்து விடுவான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸ் புகாரி முஸ்லிம் ஆகிய இரண்டு கிரந்தங்களிலும் பதிவாகி இருக்கிறது. கடனாக பெற்றார் அல்லது எங்களுக்கு வசதி இருந்தால் அதனை மன்னித்து சதக்காவாக மாற்றி விடுகின்ற மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா பாவங்களை மன்னித்து விடுகிறான் என்று இந்த ஹதீஸ் எங்களுக்கு நினைவுபடுத்துகிறது. ஹஸரத் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு செய்தியை இப்படி சொல்கிறார்கள். அல்லாஹ் தஆலா மறுமையிலே ஒரு செல்வந்தரை அழைத்து அவருக்கு கொடுத்த செல்வங்களை பற்றி சொல்லிவிட்டு அதற்காக என்ன செய்தாய் என்று கேட்கின்ற போது அந்த மனிதர், யா அல்லாஹ், நீ தந்த செல்வத்திலிருந்து உதவியாளர்களுக்கு தவணைகளை கொடுத்தேன், அதுவும் முடியாமல் போனவர்களின் கடன்களை மன்னித்து விட்டேன் என்று அந்த மனிதர் சொன்ன போது அல்லாஹ் தஆலா விட்டுக் கொடுப்பதில் மன்னிப்பதில் உன்னை விட நான் உயர்ந்தவன் என்று சொல்லி அவருடைய அனைத்து பாவங்களையும் மன்னித்து விட்டதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமிலே பதிவாகிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இப்படி கடனை திருப்பி வழங்க வசதி இல்லாமல் அல்லல் படுகின்ற மனிதர்களுக்கு உதவி செய்வதை, சந்தர்ப்பம் கொடுப்பதை, காலத்தை நீட்டிக் கொடுப்பதை அல்லது மொத்தமாக மன்னிக்கின்ற போது உங்களில் பலருக்கு ஒரு கேள்வி எழுவதற்கு நியாயம் இருக்கிறது.
சிறந்த ஹதீஸ்களை தான் சொன்னீர்கள். அதே நேரம் கடனாக வாங்கி எதையெல்லாமோ வார்த்தைகளை சொல்லி பெற்றுக் கொண்டு விட்டு வாய்ப்பு வசதியும் வாய்ப்பும் கிடைத்தும் கூட, ஒப்படைக்கின்ற வாய்ப்பு இருந்தும் கூட திரும்ப ஒப்படைக்காமல் ஏமாற்றுகின்ற அப்படி மனிதர்களுக்கு வருவது அப்படி அல்ல. எந்த அளவு கடன் கொடுப்பதன் சிறப்புகளை பற்றி இஸ்லாம் பேசுகிறதோ, அப்படி கொடுத்த கடனை திருப்பி வாங்குகின்ற போது தவணை கொடுப்பதையும் மன்னிப்பதையும் உயர்ந்த இபாதத்தாக எப்படி குர்ஆனும் ஹதீஸும் நினைவுபடுத்துகின்றனவோ, அதே போல கடன் எடுத்தவர்கள் விஷயத்திலும் மிக தெளிவான சட்டத்திட்டங்களை அல் குர்ஆனும் ஹதீஸும் நினைவுபடுத்துகின்றன. அவர்களுக்குரிய காரியாக இருக்கலாம், அவசரத்திலே வீட்டு தேவைக்கு உணவுக்காக ஒரு நேர உணவுக்காக பொருள் வாங்க வாங்கிய கடனாக இருக்கலாம், ஒரு வியாபார தேவைக்காக வாங்கிய பெரிய தொகை கடனாக இருக்கலாம். அது ஐம்பது ரூபாயாக இருந்தாலும் சரி, பல லட்சம் பணமாக இருந்தாலும் சரி, அவை கடன், அவை அமானிதம். எடுத்தவருக்கு அது ஒரு மிகப்பெரிய சுமை. உரிய நேரத்திலே ஒப்படைப்பதற்கான முயற்சிகளை அவர் செய்ய வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் அகத அம்வாலன் நாசி யுரீது அதாஅஹா அதல்லாஹு அன்ஹு வமன் அகத யுரீது இத்லாஃபஹா அத்லகஹு அல்லாஹு அன்ஹு. ரவாஹுல் புகாரி. யார் தன்னுடைய தேவைக்காக பிறரிடத்திலே கடன் வாங்குகின்றார், அவசரமாக அதனை திரும்ப ஒப்படைக்க வேண்டும், அதிலிருந்து நான் விடுதலை பெற வேண்டும் என்ற எண்ணத்திலே கடன் வாங்குகின்ற தூய மனிதனோடு அல்லாஹ் தஆலா இருக்கிறார். அந்த கடனை நீக்குவது, பணத்தை பெற்றுக் கொள்ள முடியுமோ பெற்றுக் கொள்ள வேண்டும், ஒப்படைப்பதை பற்றி பிறகு யோசிக்கலாம் என்று சிந்தித்து கடன் வாங்குகிறாரோ அவருக்கு திரும்ப ஒப்படைப்பதற்குரிய வாய்ப்புகளை அல்லாஹ் தஆலா உருவாக்கி கொடுப்பதில்லை என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸ் சஹீஹ் புகாரியிலே பதிவாகி இருக்கிறது. கொடுக்க வேண்டும், அமானிதம் பேண வேண்டும் என்ற உணர்வோடு தேவைக்காக கடன் வாங்குகின்ற மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா கான அல்லாஹு மஅ தாஇ ஹத்தா யக்தி தைனஹு. பாவத்தில் ஈடுபடாத, அல்லாஹ்வுக்கு மாறு செய்யாத தூய எண்ணத்தோடு கடன் வாங்கிய ஒரு கடனாளியோடு அந்த கடனை நிறைவேற்றுகின்ற வரைக்கும் அல்லாஹ் தஆலா அவனுக்கு துணையாக இருக்கிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். தூய எண்ணத்திலே கடன் வாங்கியிருக்கிறார், ஹலாலான தேவைக்காக வாங்கியிருக்கிறார். கடனை ஒப்படைக்க வேண்டும் என்ற வேதனையும் தேவையும் ஆசையும் ஆர்வமும் அவரிடத்திலே இருக்கிறது.
கடனிலிருந்து பாதுகாப்பு பெற்று அல்லாஹ்விடம் பிரார்த்தனையும் செய்கிறார். அவர் கடனை திருப்பி ஒப்படைக்கின்ற வரைக்கும் அல்லாஹ் தஆலா அந்த கடனாளியோடு துணையாக இருக்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். கடன் வாங்கிய எல்லோருடனும் அல்ல, கடனை திருப்பி ஒப்படைக்க வேண்டும் என்ற வெறியோடு, ஆர்வத்தோடு, ஆவலோடு இருக்கின்ற மனிதர்களுக்கு அல்லாஹ் தஆலா துணையாக இருக்கின்றான். அதே நேரம் திருப்பி ஒப்படைக்கின்ற எண்ணமே சந்தர்ப்பத்தையும் வழங்குவதும் இல்லை. இந்த இரண்டு விடயங்களையும் நாங்கள் மிக தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய தேவையோடு இருக்கிறோம். மேலான சகோதரர்களே, கடன் ஒரு அமானிதம் என்று நினைவுபடுத்துகிறேன். அது அமானிதம் மட்டுமல்ல, இரத்தம் சிந்தி அல்லாஹ்வுக்காக தன் உயிரை நீக்கிக் கொண்ட மனிதனுக்கு அவருடைய உயிர் பிரிகின்ற தருவாயிலே, அவருடைய இரத்தம் சிந்துகின்ற அதே நேரத்திலே அவருடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும், எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும் என்று சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இல்ல தைன, கடன் என்கின்ற பாவத்தை அந்த ஷஹீதுக்கு கூட மன்னிக்கப்பட மாட்டார். ஷஹீத் அல்லாஹ்வுடைய அருளை சுமந்தவர், தீனுக்காக போராடி மரணித்தவர். அவர் மரணிக்கும் போது எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து விடுகின்றார். ஆனால் அவர் பெற்ற கடன், திருப்பி ஒப்படைக்காத கடன், அந்த பாவத்தை அல்லாஹ் மன்னிப்பதில்லை சகோதரர்களே. அப்படி என்றால் உலகத்திலே அல்லாஹ்வுடைய விஷயத்திலே செய்த பாவங்களிலே மன்னி ஒப்படைக்க விரும்பாத, ஒப்படைக்க நினைக்காத கடன் தான் என்பதை ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டிய தேவையோடு இருக்கின்றோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நஃப்ஸுல் முஃமினு முஅல்லகத்துன் பியதிஹி பிதைனிஹி. ஒரு முஃமினுடைய உள்ளம், ஆத்மா அவருடைய கடனோடு பின்னி பிணைந்திருக்கிறது. முஃமினுடைய ஆன்மா கடனோடு பிணைக்கப்பட்டிருக்கிறது. கடன் கொடுக்கப்பட்டதன் பின்னால் தான் அந்த ஆன்மா சாந்தி அடையக்கூடியதாக அமைந்து விடுகிறது என்ற கருத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஒரு சந்தர்ப்பத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சபையிலே சஹாபாக்கள் பக்கத்தில் இருந்து வந்து கேட்கிறார்கள், இந்த ஜனாசாவாக இருக்கிறவர் யாருக்காவது கடன் கொடுக்க தர வேண்டி இருக்கிறதா? ஒரு சஹாபி எழுந்து சொன்னார், யார் சொல்லலாம், அவர் எனக்கு இவ்வளவு பெரிய தொகை குறித்த ஒரு தொகையை சொல்லி சொன்னார், இவர் எனக்கு இவ்வளவு கடன் தர வேண்டும்.
இப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து கேட்டார்கள், யாராவது ஒருவர் இந்த சபையிலே அவருடைய அந்த கடனை ஒப்படைப்பதற்கு பொறுப்பேற்க ரெடியாக இருக்கிறீர்களா, விருப்பம் தெரிவிக்கிறீர்களா என்ற உணர்விலே அவர்கள் சொன்னார்கள், இந்த உங்களுடைய சகோதரருடைய ஜனாசாவை நீங்களே தொழுவித்துக் கொள்ளுங்கள், நான் ஓரமாகி விடுகிறேன் என்று அந்த இடத்திற்கு ரசூலுல்லாஹ் போய்விட்டார். சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் உயிரோடு வாழுகின்ற அந்த சபையிலே ஒரு ஜனாசா தொழுகையிலே அல்லாஹ்வுடைய தூதர் கலந்து கொள்ளவில்லை என்றால் அது எவ்வளவு பயங்கரமான கொடூரமான பாவமாக பயங்கரமான செயலாக இருக்க முடியும். உடனே ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஓடி வருகிறார்கள், யா ரசூலல்லாஹ், எடுத்த கடனை கொடுக்காததன் காரணமாக அந்த மையத்தையே தொழுவிப்பதிலிருந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓரமாகின்றார்கள் என்றால் கடன் திருப்பி ஒப்படைக்காமல் இருப்பதென்பது சாதாரண விஷயம் அல்ல என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மேலான சகோதரர்களே, எடுத்த கடனை திருப்பி ஒப்படை என்னால் நித்திரையிலே மரணம் வரலாம், நாம் கடன் எடுத்த எங்களுடைய பிள்ளைகளுக்கும் தெரியாமல் இருக்கலாம். ஆக கடன் எடுத்தவர்கள், கடன் கொடுக்க வேண்டியவர்கள் கட்டாயம் செய்ய வேண்டிய வேலை தன்னுடைய வசியத்தாக தான் கொடுக்க வேண்டிய கடன் தொகையை தன் மனைவிக்கு பிள்ளைகளுக்கு தெரிவிக்க வேண்டும், அதனை எழுதி வைக்க வேண்டும். அதனை யாரும் செய்வதில்லை. கடன் எடுத்தது மனைவிக்கும் தெரியாது, பிள்ளைகளுக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. நாங்கள் ஜனாசாவை கொண்டாந்து பள்ளியில வச்சுக்கொண்டு என்ன செய்யறது? முன்னுக்கு கொண்டு சொல்ற, இந்த ஜனாசாவுக்கு யாருக்காவது கடன் தர இருந்தால் பிள்ளைகளிடத்திலே பெற்றுக் கொள்ளுங்கள் சொல்வதால் யோசித்து பாருங்கள். அவருடைய பிள்ளைகள் அன்றாட காட்சிகளாக இருந்தால், ஏதோ அன்றைக்கு கூலி வேலை செஞ்சு சமாளிச்சு சாப்பிடுற மனிதர்களாக இருந்தால், அவர் பெற்ற கடனை ஒப்படைக்க வசதி இல்லாதவர்களாக இருந்தால், அந்த சம்பிரதாயத்துக்காக எல்லா ஜனாசாவையும் வச்சு கொண்டு சொல்ற அந்த சடங்குக்காக நாங்களும் சொல்றோம். அவர் ஞாபகப்படுத்தாட்டி ஹசரத் ஞாபகப்படுத்திடுவார், யாரும் கடன் தர இருந்தால் குடும்பத்தை பேசிக்குவாங்க வந்து. உண்மையிலே குடும்பத்துல இருக்கிற எல்லாரும் அப்பாவிகளா இருப்பாங்க. அந்த கடனை கொடுக்க என்ன இவர் எவ்வளவு கடன் பட்டான்றது எடுத்தவங்களுக்கு தான் கொடுத்தவங்களுக்கு தான் தெரியும். அந்த மனுஷர்கள், அந்த பிள்ளைகள் அந்த கப்பனுக்கே சளியை தேடிட்டு இருக்கிற சந்தர்ப்பத்துல இவர்கள் இப்படி ஒரு பாலத்தை தூக்கி போட்டா இப்படி இருக்கு.
எனவே சகோதரர்களே, மரணிக்கின்ற போது அடுத்தவர்களுக்கு பாரம் இல்லாமல் சுமை இல்லாமல் மரணிக்கின்றவர்களாக நாங்கள் மாற வேண்டும். எங்களுக்கு தெரியும், எங்கள் முன்னோர்கள் மூத்தவர்கள் வயோதிபர்கள் சில நேரம் கபன் துணியை கூட வாங்கி வச்சுட்டு மௌத்தாகின்றவர்கள் இருப்பார்கள். அது கூட பிள்ளைகளுக்கு பாரமாக இருக்கக்கூடாது. சரியா, அது மார்க்கம் நான் சொல்ல வரல. அந்த அளவு பக்குவமாக வாழ்ந்த மனிதர்களுக்கு மத்தியிலே லட்சக்கணக்கிலே கடனை பெற்று வைத்துவிட்டு பிள்ளைகளுக்கு பாரமாக, பிள்ளைகளுக்கு அநியாயமாக வைத்துவிட்டு மரணிக்கின்ற மனிதர்களை என்னவென்று சொல்லும்? திரும்ப சொல்லுகிறேன், இக்கட்டான சூழலிலே கடன் பெற்றவர்கள், கொடுக்க வேண்டும் என்ற ஆசையிலே துடித்துக் கொண்டிருந்தவர்கள் திடீரென்று மரணம் வருகிறது, அது வேறு விஷயம். விபத்துகள் ஆபத்துகள் ஏற்படுவதுண்டு, நாங்கள் நினைக்கிற நேரத்தில் மௌத்து வரும். ஆனால் கடன் வாங்குறதையும் திருப்பி ஒப்படைக்காமல் ஏமாத்துறதையும் சல்லி கிடைச்சாலும் அதை வச்சு ரோல் பண்ணி இன்னும் எவ்வளவு சம்பாதிக்கணும் என்று மட்டும் சிந்திக்கிற சிந்தனையிலும் வாழ்கின்ற மனிதர்கள், சிந்தனையிலும் வாழ்கின்ற மனிதர்கள், கடனை திருப்பி ஒப்படைக்காமல் வாழ்கின்ற மனிதர்களுடைய நிலை சகிதாக இருந்தாலும் மன்னிப்பு கிடைக்காது சகோதரர்களே. சொர்க்கத்துக்குரிய எந்த வாய்ப்பும் கிடைக்காததா பாதுகாக்க வேண்டும். மறுமையிலே எங்களுடைய நன்மைகளை பலவீனமாக செஞ்ச கொஞ்சம் நன்மைகளை அந்த கடன்காரர்களுக்கு கொடுத்துவிட்டு சில நேரம் நரகத்துக்கு செல்ல வேண்டிய வரலாம். ஹதீஸ்கள் நினைவுபடுத்துகின்றன. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, கடன் விஷயத்திலே மிக தெளிவாக இருக்கும். எங்களில் சில மனிதர்கள் இருக்கிறார்கள். ஒரு கடை ஊரில் இருக்கிற சில்லறை கடை பாவம் கஷ்டப்பட்டு அந்த மனுஷன் கடையை வச்சிருப்பாரு. இவர் ஐம்பது அறுபதாயிரம் ஒரு மாசம் ஃபுல்லா சாமான வாங்கிட்டு கடனை திருப்பி கேட்க ஆரம்பிச்சோடனே அந்த கடைக்கு போகாம வேறொரு கடையில போயிட்டு இன்னொரு அக்கௌண்ட் ஆரம்பிக்கிறார், அங்க சாமான் வாங்குறாங்க. இப்படி ஒரு பத்து பேர் ஒரு கடைக்காரனுக்கு கடன் வச்சால், எங்க சமூகத்தை சொல்ற மாதிரி கொள்ளு வச்சால் அந்த மனுஷன் நிலைமை என்ன சகோதரர்களே? அந்த வியாபாரி நிலை என்ன? அவர் நாளை கடன் வாங்குகின்ற நிலைக்கு லொஸ்டாகி வியாபாரம் இல்லாமல் சீரழிகின்ற நிலைக்கு மாறுவதற்கு இந்த கடன் வாங்கியவர்கள் காரணிகளாக மாறுகிறார், ஏமாற்றுகிறார்கள். யோசிச்சு பாருங்கள், கடன் கேட்கிற நேரம் என்ன கெஞ்சியோ கெஞ்சினோம், தலையை சொருக்கி மன்றாடி அவசரமா தருவோம் என்று சொல்லி கடன் வாங்குகின்றவர்கள் காலம் கடந்து திருப்பி கேட்கிற போது சொல்லுகின்ற வார்த்தைகளை யோசித்து பாருங்கள். எங்களை நம்பிக்கை இல்லை, நாங்கள் ஊரை விட்டு ஓடி போறவர்களா, எங்களை விட பணமா உங்களுக்கு பெருசு என்றெல்லாம் பேசி கடன் கொடுத்தவர் தான் இப்ப பணிக்கு போற அளவுக்கு நிலைமை மாறுகின்ற சூழல்.